தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்ட 9 மசோதாக்களுக்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் விவரிக்க கேட்போம். பாஸ்கர், அந்த 9 மசோதாக்கள் எவை எவை?
கடந்த மாதம் தமிழக சட்டப்பேரவையில 16 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த மசோதாக்கள் ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. குறிப்பாக அந்த மசோதாக்கள்ல அறநிலையத்துறையினுடைய நிலத்துல கல்வி நிறுவனங்கள் கட்டலாம் அப்படிங்கிற மசோதா, சித்த பல்கலைக்கழகம் திறப்பதற்குண்டான மசோதா, அது மட்டும் இல்லாமல் நிதி சார்ந்த ஒரு பல்வேறு மசோதாக்கள் இதெல்லாம் உள்ளடக்கியதாக இருந்தது. தனியார் பல்கலைக்கழகத்துக்கான அந்த அனுமதி என்பதும், அதாவது தனியார் பல்கலைக்கழகங்கள் அமைக்க நிலம் குறைந்த நிலம் இருந்தாவே போதும் அப்படிங்கிற மசோதாவும் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனா அந்த மசோதா மட்டும் தமிழக அரசின் சார்பில் திரும்ப பெறுவதாக ஏற்கனவே உயர்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில மற்ற மசோதாக்களுக்கு தமிழக ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அதில் 18 மாதங்கள் நிலுவையில் வைத்திருந்த நிதி மசோதா கவர்னருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவர் திருப்பி அனுப்பியிருந்தார். மீண்டும் தமிழக சட்டப்பேரவை நிறைவேற்றப்பட்டு மீண்டும் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த மசோதாவுக்கு அனுமதி என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து முன்னாள் எம்எல்ஏக்களுக்கான ஓய்வூதியம் உயர்வு, சிறு குற்றங்களுக்கான சிறை தண்டனைக்கு பதிலாக அபராதம் விதிப்பது, கழிவு நீக்க செயல்பாடுகளுக்கான உரிமம் வழங்க ஊராட்சிகளுக்கான அதிகாரம் வழங்குவது உள்ளிட்ட மசோதாக்களுக்கு மட்டுமே அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. முக்கிய மசோதாக்கள் தமிழக பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்கள் இல்லாத பணியிடங்களை TNPSC வாயிலாக நிரப்புவது தொடர்பான மசோதா அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் தற்போது வரை ஒப்புதல் கிடைக்கப்பெறவில்லை. இது போன்ற முக்கிய மசோதாக்கள் ஒப்புதல் கிடைக்கப்பெறாத பட்சத்துல நிதி சார்ந்த மசோதாக்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் முன்னாள் எம்எல்ஏக்கு ஓய்வூதியம் உயர்வு, சிறு குற்றங்களுக்கு சிறை தண்டனை பதிலாக அபராதம் விதிப்பது, கழிவு நீக்க செயல்பாடுகளுக்கான உரிமம் வழங்க ஊராட்சிகளுக்கான அதிகாரத்துக்கு மசோதா, இந்த மசோதாக்களுக்கு மட்டுமே 7 மசோதாக்களுக்கு ஆளுநர் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் அந்த அறிவிப்பு என்பது தற்போது வெளியிடப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.